The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top ten automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
போதைப் பொருட்களற்ற சமூகத்தை உருவாக்க அடியெடுத்து வைப்போம். Be a part of the movement for a drug-free society. S N R U N Marathon. Register Now.
பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன் மாதம் மாதம் உங்களுக்கு பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா, ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா, இல்லை எட்டு சதவீதமோ பாஞ்சு சதவீதம் எதையுமே நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடாது.
அப்ப நிறுவனங்கள்லாம் யாரு கீழ சார் பதிவு பண்றாங்க இந்த நிறுவனங்கள்?
இதில் நிறுவ பதிவே பண்ண மாட்டாங்க. ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறாங்க இந்த மாதிரி சொல்கிறதுக்கு. இந்த மாதிரி இவ்வளோ வாங்கி தரேன் சரி, இவ்வளோ நாங்களே வந்து பண்ணி தரோம்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் அவங்க தான் இங்கே நிறைய பேர் மாட்டுறாங்க. அப்போ ஒரு ஸ்டாக்கை வந்து நீ எல்லாருக்கும் ஒன்று ஆயிரம் பேருக்கு நீ காசை வாங்கி விற்றுருக்குன்னா அது எப்படி வரும்? அப்போ இது ஏறாது, இதெல்லாம் சும்மா நீ கொடுக்குற எனக்கு அந்த ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் தான் என்னுடைய வருமானம், இது உங்களுக்கு போடக்கூடிய தூண்டில், நீங்கள் இதெல்லாம் மாட்டிக்குங்க, நான் உங்கள் பணத்தை எடுத்துக்கிறேன். உண்மையாக சொல்ல பாருங்க, இந்த முதலீட்டு முறையில் மொத்தமே ஒரு மனிதன் இயக்கிறது அந்த நீ எப்படி செட் பண்ணிக்கிற மூளையை தான். உன் பணம் இல்லை. ஐம்பது லட்சம் வச்சவனும் பணம் மட்டும் இருந்தால் சம்பாரிச்சிட முடியாதாங்க. அவன் எப்படி அந்த பிஹேவியர் தன்னை வளர்த்துக்கிறானோ அதான் வாரன் பஃபட் நம்ம உதாரணம் சொல்கிறோம். ஓவர் நைட்லேயோ இல்லை ஒரு மாதத்துலையோ ஆறு மாதத்துலையோ பணத்தை பல மடங்கு ஆக்கக்கூடிய ஏரியாக்குள்ளே தான் எப்படி கேம் ஆடணும் தான் இருக்குது.
இப்போ நீங்க வந்து இந்த நாற்பதாயிரம் வாங்கக்கூடிய ஒரு நபருக்கு வந்து எது செக்யூர்டா இருக்கும், எது வந்து ரிஸ்க் அதிகமா இருக்கும், இந்த மாதிரி சொன்னீங்க இல்லையா? இப்போ இன்னொரு முக்கியமான விஷயம், இவரு அந்த பங்குச்சந்தை உலகத்துக்கு இந்த மாதிரி முதலீடு உலகத்துக்கு வரும்போது அவரை சுத்தி பல்வேறு ஃபேக்டர்ஸ் இருக்கும். அதுல முக்கியமா நம்ம என்ன ஃபேக்டரை பார்க்கணும் அப்படின்னா, இது சம்பந்தமான விளம்பரங்கள். இப்போ யூடியூப்ல வந்து யூடியூப்ல ஆரம்பிச்சு எல்லா சோசியல் மீடியா தளங்கள்லையும் பல்வேறு விளம்பரங்கள் வந்து இந்த பங்குச்சந்தை தொடர்பா வந்துட்டு இருக்கு. இதுல இன்வெஸ்ட் பண்ணா இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்துல இவ்வளவு லாபம் கண்டிப்பா வந்துரும் அப்படின்ற மாதிரி பல்வேறு நிறுவனங்கள் சொல்றாங்க. ஸோ புதுசா ஒருத்தர் வராரு, முதலீடு பண்ண வராரு, அதுவும் அஞ்சு வருஷத்துக்குள்ள இவ்வளவு லாபம் பார்க்க வராரு அப்படின்னா இந்த மாதிரி விளம்பரங்கள் அவர் கண்டிப்பா ஈர்க்கும். இவ்வளோ பண்றாங்க அப்படின்னா நம்மளும் சேர்ந்துக்கலாம், நம்மளும் உங்களோட சேர்ந்து பண்ணலாம்னு மாதிரி ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி விளம்பரங்களை எப்படி அவர் கண்டுபிடிச்சு எது வந்து பொய்யான விளம்பரங்கள், எது வந்து பொய்யான நிறுவனங்கள் எப்படி கண்டுபிடிக்கலாம் அவரு?
கண்டிப்பாக நீங்கள் சொன்ன மாதிரி தான் நிறைய எஸ்எம்எஸ்ஸாக வரும். போல் வாட்ஸ்அப்பாக அட்வான் அட்வான்ஸ் ஆகிடுச்சு. என்ன பண்ணுவாங்கன்னா, இதில் ரொம்ப அவங்கள கேட்கக்கூடிய கேள்வி தான், எதாவது நம்ம இந்த விளம்பரம் கொடுக்குறவங்கள கேள்வி கேட்கக்கூடாது. அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்கள் கொடுக்குற நிறுவனத்தோட பங்கு அன்று என்ன லெவலுக்கு ஏறும், நீங்கள் எவ்வளோ லாபத்தோட வெளியே வரலாம், இது ஒரு சிதமான பணம் சம்பாதிக்கிற குணம். அது அவங்க அந்த டிப்ஸை கொடுக்குறதுக்கு ஒரு காசு கேட்பாங்க நம்மக்கிட்ட இருந்து ஒன்று. ரெண்டாவது வந்து இதில் என்ன ஏங்குறாங்கன்னா, இப்படி நீங்கள் இதில் முதலீடு பண்ணால் உங்களுக்கு அது பங்கு சந்தையில் தான், இதில் முதலீடு பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ லாபம் கிடைக்கும் வா மாதம் பத்து சதவீதம் பதினஞ்சு சதவீதம் இருபது சதவீதம் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய
ம்.
இந்த போலி கும்பல்கள் உண்டு. அதை போலி கும்பல் தான் சொல்லுவாங்க. ஏன்னா செபியோட ரூல்ஸு ரூல்ஸ் விதிமுறை பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சார்ந்து இயங்கக்கூடிய எந்த செயலாவதும், நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே ஆகட்டும், இல்லை பங்கு சந்தை ஆகட்டும், இல்லை ஃபாரெக்ஸ் ஆகட்டும், எதுவுமே வந்து இவ்வளோ நீங்கள் ஒரு ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா மாதம் மாதம் நான் வந்து பத்து சதவீதம் பத்தாயிரரூபா கொடுப்பேன்னு சொல்லவே கூடாது. பத்தாயிரரூபா கொடுப்பேன் மாதம் மாதம் உங்களுக்கு பத்தாயிரம் கொடுத்தீங்கன்னா, ஒரு லட்சம் கொடுத்தீங்கன்னா, இல்லை இப்போ எட்டு சதவீதமோ பாஞ்சு சதவீதம் எதுவுமே நீங்கள் உறுதிப்படுத்தக்கூடாது.
அப்ப நிறுவனங்கள்லாம் யாரு கீழ சார் பதிவு பண்றாங்க இந்த நிறுவனங்கள்?
இதில் நிறுவனம் பதிவே பண்ண மாட்டாங்க.
பதிவு பண்ண மாட்டாங்க.
இவங்க பதிவே பண்ண முடியாது ஃபஸ்ட்டு. இவங்க இந்த கான்செப்ட்டு அவங்க அளவே பண்ண மாட்டாங்க ஃபஸ்ட்டு. இவங்க எல்லாம் உள்ளுக்குள்ளவே சுற்றுவாங்க, அவ்வளோதான். வாட்ஸ்அப்லேயே சுற்றுவாங்க. இதை நீங்கள் ட்ரிகர் பண்ணி இது பின்னால் பேக் பண்ணி போகிறதுக்குள்ளவே அவங்க வேறு நம்பரு, வேறு வாட்ஸ்அப்பு, வேறு அலுவலகம் எல்லாம் சின்ன சின்ன ரூமாக தான் உட்காந்து இருப்பாங்க. இப்படி தான் வந்து இது இது வந்து பதினஞ்சு இருபது வருஷமாக நான் பார்த்துருக்கேன். நீங்கள் ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு காலம் வரும், மெசேஜாக வரும், எஸ்எம்எஸ்ஸாக வரும். அப்போது இந்த இதில் இன்வெஸ்ட் பண்ணினா இவ்வளோ காசு, அதுக்கடுத்து இவ்வளோன்றது வரும். இல்லைன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் கூட இந்த வேலையை பண்ணார். நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அவருக்கு ஒன்றுமே பங்கு சந்தையில் அப்போ தான் தொடக்கம் வராரு, தொடங்கி வராரா இல்லை ஒரு ரெண்டு மூணு மாதம் நடந்து எனக்கு தெரியல தெரில.
ம்.
திடீர்னு ஒரு முறை பேசும்போது சொல்கிறாரு. பேசும்போது இந்த மாதிரி நான் ஒரு பல இந்த நிறுவனத்தில் கார்ப்பரேட்டில் வேலை செய்யக்கூடிய டாப் போஸ்ட்டில் இருக்கக்கூடிய ஜிஎம்ஸு, சேல்ஸ் மேனேஜரோட அவங்களெலாம் வந்து இதில் இயங்க முடியாது. அதனால் வந்து அவங்களுடைய ஃபண்டை நான் மேண்டே மேனேஜ் பண்ணலான்னுக்கிறேன். நம்ம எனக்கு உனக்கே எதுவும் இப்போ தானே தொடங்கியிருக்கு, நீ எப்படி பண்ணுவான்னு. இல்லை இல்லை இப்போ தான் ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு தெரியுமே பண்ணலான்றாரு. அப்படிலாம் பண்ணக்கூடாது, நீ என்ன உனக்கு எப்படி பண்ண முடியும், ஒன்றும் இல்லை அப்படிலாம் பண்ண முடியாதுன்னு. அப்புறம் ஏதோ அவர் ஏதோ பேசினார் பண்ணாரல்ல, அதுக்கடுத்து நம்ம அது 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 அப்போ அது அப்போத்துலேருந்தே அது இருக்குது.
ம்.
ஒரு ஒரு கட்டங்கள்லையுமே இவ்வளோ நாங்கள் வாங்கி தரோம், இவ்வளோ பண்ணி தரோம்னு சொல்கிறது இருக்குது. இது வந்து சொல்லவே கூடாதுன்னு தான் ரூல். ஏன்னா ஏற்றம் இருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நீ எப்படி மாதம் இவ்வளோ தருவோன்னு சொல்ல முடியும்? இப்போ நீ அது யார் சொல்ல முடியும்? வங்கி தான் சொல்ல முடியும். நீங்கள் ஒரு லட்சம் கொடுத்தா மாதம் வ மாதத்துக்கு எட்டு பர்சன்ட் எட்டாயிரம் உங்களுக்கு கொடுப்போம் வருடத்துக்கு, வங்கியால் தான் சொல்ல முடியும்.
அது வந்து ஃபிக்ஸ்ட் இன்ட்ரெஸ்ட்.
அது ஃபிக்ஸ்டு இன்ட்ரெஸ்ட். அதெல்லாம் உங்களுக்கு அது அந்த பாண்ட்லேயே போட்டு கொடுத்துருவாங்க. இதில் நீங்கள் போடவே கூடாது. ஆனால் இவங்க ஆயிரக்கணக்கான நபர்கள் இருக்கிறாங்க இந்த மாதிரி சொல்கிறதுக்கு. இந்த மாதிரி இவ்வளோ வாங்கி தரேன் சரி, இவ்வளோ நாங்களே வந்து பண்ணி தரோம்னு சொல்லிட்டு பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கான நபர்கள் அவங்க தான் இங்கே நிறைய பேர் மாட்டுறாங்க. என் இடத்துல அவங்களோட பார்க்குறது அங்கே நீ பத்து பர்சன்ட் கொடுக்குறீங்களா, ஒரு லட்ச ரூபா மாதம் மாதம் பத்தாயிரம் வருது. அப்படி கொடுத்து அவங்களாம் பண்ண முடியாது. அப்படி வாங்குறவங்களும் கூட ட்ரேடிங்கில் போட்டாங்கன்னா ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு வாரத்துல அந்த பணம் போயிடும். அந்த மாதிரி அவங்க ஒரு பத்து பேர்கிட்ட வாங்கியிருந்தாங்கன்னா பத்து லட்ச ரூபா அவங்க ஒன்று அதில் போட்டு லாஸ் ஆகி போய் வெளியே கடையை முட்டு போகணும், இல்லை அவங்க அந்த பணத்தை போட்டாலும் வராதுன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்துன்னு போயிடணும். இது இல்லீகலு. ஆனால் இது லீகலாக மாதிரி நிறைய சுற்றுது உள்ள.
ம்.
எல்லாருடைய அஃபிஷியலாக வாட்ஸ்அப்புக்கே வருது, கான்டாக்ட் நம்பரோடு வருது, நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கன்னு வருது. இதுக்கு சாஃப்ட்வேர்லாம் கூட வந்துடுச்சு. இப்போ சாஃப்ட்வேர் விற்கிற நிறுவனம் இதுலேயே ஒரு நிறுவனம் இருக்குது.
இந்த சாஃப்ட்வேர் உங்களுக்கு எந்த ச ஸ்டாக்கை சொல்லுன்னு சொல்கிற சாஃப்ட்வேர்லாம் இருக்குது இப்போது. அந்த சாஃப்ட்வேரு பல ஆயிரம் கொடுத்து வாங்கிட்டீங்கன்னா போதும், நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் அதில் பார்த்துக்கலான்றாங்க. இப்போ இவங்களுக்கெல்லாம் நம்ம நம்ம இந்த மாதிரி நண்பர்கள் கேட்டாங்கன்னா அவங்ககிட்டலாம் சொல்கிறதெல்லாம் ஒன்றே ஒன்று தான்.
ம், ம்.
இப்போ அந்த நிறுவனத்துக்கு தெரியுதுல்ல, உங்களை கேட்குற நிறுவனத்துக்கு எந்த ஸ்டாக் ஏறும்னு தெரியுது, எது இறங்குன்னு சொல்கிறாங்க தெரியுது. அப்போ அதை அவங்களே பண்ணிட்டு போகலாமே. எனக்கு ஒரு உண்மை எந்த குதிரை வரும்னு தெரிஞ்ச பிறகு நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்லணும்? நான் சொல்லாமல் கட்டினதை நான் சம்பாதிக்க முடியும். உங்கள்கிட்ட வந்து இந்த குதிரை வருதுன்னும் போது நீ இன்னொருத்தர் சொல்லி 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 எல்லாம் கட்டினா மொத்த பேர் தெரிஞ்ச பிறகு அந்த குதிரை எப்படி வரும்? எல்லாருக்கும் தெரிஞ்ச பிறகு அது எப்படி வரும் உங்களுக்கு? அப்போ எனக்கு தெரிஞ்சதுன்னா உனக்கு தெரிய சொல்லாமல் இருக்கிற வரையும் தான் நான் சம்பாதிக்க முடியும். அப்போ ஒரு ஸ்டாக்கை வந்து நீ எல்லாருக்கும் ஒன்று ஆயிரம் பேருக்கு நீ காசை வாங்கி விற்றுருக்குன்னா அது எப்படி வரும்? அப்போ இது ஏறாது, இதெல்லாம் சும்மா நீ கொடுக்குற எனக்கு அந்த ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் தான் என்னுடைய வருமானம். இது உங்களுக்கு போடக்கூடிய தூண்டில், நீங்கள் இதெல்லாம் மாட்டிக்குங்க, நான் உங்கள் பணத்தை எடுத்துக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம வரோம் சார். நம்மக்கிட்ட இருக்கிற அசட்டும் நம்மக்கிட்ட இருக்கிற எந்த விதமான பொருளும் நம்ம ஏன் மற்றவங்களுக்கு சொல்ல போகிறோம்? நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு உண்மை உண்மை மீன்ஸ்னால் இந்த மாதிரி ஒரு முதலீட்டு முறையில் எனக்கு இதில் லாபம் வருதுன்னா நான் ஏன் இன்னொருத்தர்கிட்ட போய் சொல்ல போகிறேன்? இந்த ஸ்டாக்லாம் ஏறுமா நீங்களும் வாங்கிக்கணும் ஏன் சொல்ல போகிறேன்? அது நண்பர்கிட்ட நம்ம பேசிக்கலாம், நான் போய் அதை கொடுத்து பணமாக மாற்ற போகிறேன். அதை விட எனக்கு இதில் போட்டு நான் சம்பாதிக்க பார்ப்பேன்னா உங்கள்கிட்ட இருக்கிற நீ கொடுக்குற ஐநூறு ஆயிரம் வாங்கிறது பார்ப்பேன்னா. அப்போ இந்த மாதிரி சொல்ல போதே நீங்கள் அப்பயே சொல்லலாம் இதெல்லாம் ஃப்ராடுன்னு. ஒன்று இதே பங்கு சந்தையில் ஒன்று அவங்க என்ன மு கவனமாக இருக்கணும், பங்கு சந்தைக்குள்ளே போகிற அந்த முதலீட்டு முறைகள் ஃபஸ்ட்டுன்னு எக்ஸ்போஷர் கொடுப்பாங்க உங்களுக்கு. நீங்கள் குறைவாக தொகை வச்சுருந்தா கூட அவங்க தொகை கொடுப்பாங்க. போட்டுட்டு அப்புறம் அந்த டேட்டுக்குள்ளே நம்ம கட்டிடணும். அது அவங்களுக்கு மறுநாளோ மறுநாளோ ஏதோ ஒரு சொல்லுவாங்க, அதை கட்டிடணும். இது எல்லா நிறுவனங்களும் கொடுப்பாங்க. இது லீகல் தான். எக்ஸ்போஷர் கொடுப்பாங்க. உங்களுக்கு எவ்வளோ எக்ஸ்போஷர் கொடுப்பாங்க ஒரு ஒருத்தருக்கு தகுந்த மாதிரி அவங்க சரியாக கட்டுறாங்கன்னா சரியாக அவங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிக்கும். இதுதான் நிறைய பேசப்படும். இந்த இடத்துலையும் நம்ம வந்து ஒருத்தர் கூட சொல்லுவோம், நம்ம ஆழமாக ஒருத்தர் கூட வாங்காதீங்கன்னு சொல்லுவோம். உங்கள்கிட்ட என்ன பணம் இருக்குது அதை பண்ணிட்டு போங்க. அந்த நீங்கள் லாஸ் ஆகிட்ட கூட பிரச்சனை கிடையாது. உங்களை வெளியே போனால் யாரும் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் வாங்கிட்டீங்கன்னு வச்சுங்க, இப்போ நாளைக்கு இங்கே லாஸ் ஆகிட்டு பிரச்சனை இல்லாமல் இப்போ அவர்கிட்ட நீங்கள் பதில் சொல்லணும், அந்த நிறுவனத்துக்கும் பதில் சொல்லணும். வாங்கின இடத்துல நீங்கள் வாங்குற வரைக்கும் உங்களை விடாது. இப்போ ஒரு ரெண்டு மன உளைச்சல் ஆகிடுதா, இப்படி எக்ஸ்போஷர் வாங்கி நலிவடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்போ நம்ம அவங்கக்கிட்ட அந்த சொன்னவங்ககிட்ட இந்த மாதிரி சொல்கிறவங்ககிட்ட அதை நம்ம நம்மக்கிட்ட கேட்கும்போது சொல்லுவாங்க, இப்போ அந்த நிறுவனம் நிறைய எக்ஸ்போஷர் கொடுக்குமான்னு கேட்பாங்க. அப்போ நீ உன் காசில் வச்சு வர்றதுக்கு வரல. அப்போ அவர்கிட்ட ஒரே வந்து சொல்கிறது, உங்களுக்கு பணம் அந்த நிறுவனம் உங்களுக்கு பணம் கொடுத்து நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு உதவுறதோட அந்த நிறுவனமே பணத்தை போட்டு லாபம் பண்ணிக்கலாம்ல. என் பணத்தை உங்கள்கிட்ட போட்டு நீ லாபம் சம்பாரிச்சுக்குப்பான்னு சொல்லுவேனா, என் பணத்தை நான் அதில் பங்கு சந்தையில் போட்டு லாபம் சம்பாதிக்க பார்ப்பேனா? அப்போ அதில் அவ்வளோலாம் வாய்ப்பு கிடையாதுன்னு தானே அவங்க வந்து உனக்கு கடனாக கொடுக்குறாங்க அதை.
அப்போ நீ அதை தெரிஞ்சுக்க வேணாம். அப்போவே நம்ம ஒரு கடன் கிடக்கிற நிறுவனத்தை ஒரு என்பிஎஃப்சி கிட்டே யார்கிட்ட போய் இந்த பங்கு சந்தையில் போட போகிறேன் கடன் கொண்டா கொடுக்குமா? கொடுக்கல. அப்போ எவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனுக்கு தாங்க. அப்போ இவங்க வாரி கொடுக்குறாங்கன்னா அப்போ எந்த இடத்துலையோ ஒரு சின்ன ஒரு செயல் இருக்குது, அதை நீ உணரலினா நமக்கு ஒரே ஒரு கேள்வி தான், நீ என்கிட்ட பணத்தை கொடுத்து லாபம் சம்பாதிக்கிறதுக்கு ஏன் எனக்கு எனக்கு செய்கிற? உங்கள்கிட்ட தான் என்னை விட எக்ஸ்பர்ட்ஸ்லாங்கிறாங்க, அவங்கள வச்சு அந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணிட்டு நீங்கள் லாபம் சம்பாதிச்சுட்டு போகிறத விட்டுட்டு நான் கொடுக்கக்கூடிய சின்ன இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏன் ஃபாலோ ஃபாலோ பண்ணிக்கிறீங்க? இல்லை நான் வந்து உங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய அந்த ட்ரேடிங்க்கு ஏன் ஃபாலோ பண்ணுறீங்க என்ன? அப்போ எங் அப்போது இதில் முடியலன்னு தானே என்கிட்ட கொடுக்குறாங்க எல்லாம். நீ எப்படியாவது போ, என் பணத்தை திருப்பி கொடுத்துரு. இந்த இடம் இந்த இடத்துல தான் புதுசாக வரக்கூடிய investors கவனமாக இருக்கணும். இந்த ரெண்டு இடம் தான் கவனமாக இருக்கணும். மாதம் நான் பத்து பர்சன்ட் தரேன் இருபது பர்சன்ட் தரவங்ககிட்டையும் போகக்கூடாது. இந்த ஸ்டாக்கு காலைல சொல்லிவிட்டு ஒன்பதே கால் சொல்லிட்டு மூன்றரை மணிக்குள்ளே இந்த ஸ்டாக் ஏறிடுன்னு சொல்லக்கூடிய டிப்ஸு கொடுக்குறவங்ககிட்டையும் நம்ம காசு கட்டி உறுப்பினராக அது சப்ஸ்கிரிப்ஷன்லாம் உண்டு. மாதம் சப்ஸ்கிரிப்ஷனு, வாரம் ஆறு மாதம், மூன்று மாதம், வருட சப்ஸ்கிரிப்ஷன்லாம் உண்டு. அதில் டிப்ஸு மட்டும் கொடுப்பாங்க அவங்க. இந்த ஸ்டாக்கு திடீர்னு அது ஊர் பேர் தெரியாது, அவனுக்கு எதுவும் தெரியாது, அதில் போய் நிறைய மாற்றவங்க இருப்பாங்க, அதுலேயும் போகக்கூடாது. மூன்றாவது இந்த எக்ஸ்போஷர்ஸும் வாங்கக்கூடாது. பெரும்பாலும் உங்கள்கிட்ட என்ன கேஷ் டிரான்சாக்ஷன் பண்ணிட்டு போங்க சார், கேஷ் அதுதான் கே கேஷ் மார்க்கெட், அவ்வளோதான். என்ன இருக்கும் உங்கள்கிட்ட? வெறும் ஆயிரம் ரூபாய் தான் இருக்கா, ஆயிரம் ரூபாய் முதலீடு பண்ணிட்டு போயின்னு இருக்கு. பத்து லட்சம் தான் பண்ணிட்டு போங்க உங்களை, அவ்வளோதான். அதை தாண்டி நீங்கள் இப்படி இதெல்லாம் இவங்க இவங்கெல்லாம் எப்படி கவனமாக இருக்காங்க, அதில் போடாமல் உங்கள்கிட்ட கொடுத்துனுக்குறாங்க. அப்போ நீங்கள் அதை வாங்கி போடுறோம். அப்போ அது இந்த இடம் தான். இதிலெல்லாம் முதல்ல தொடக்கமாக போகிற முதலீட்டு ஆளர் வந்து கவனம் இல்லாமல் இருந்தாவே அவங்க அதில் நிலைத்து நின்றுடலாம். பங்கு சந்தை சார்ந்தோ இல்லை பங்கு சந்தையிலோ நிலைத்து நிற்கலாம். ஆனால் அவங்களுக்கு இந்த நீங்கள் சொன்ன மாதிரி கேள்வியில் விளம்பரம் தான் அவங்கள ஃபுல்லாக ஈர்த்துரும். யோசிச்சு பாருங்கள், நான் பத்தாயிரம் உள்ள வச்சு மார்க்கெட்டுக்குள்ளே போகும்போது அவன் எனக்கு வந்து அது பத்து மடங்கு அஞ்சு மடங்காக தரான்றான்னு வச்சுக்க எக்ஸ்போஷர் ஐம்பதாயிரம் ரூபா நான் அதை எனக்கு யோசிப்பேன்ல, இது ஏறிடுன்னு தெரிஞ்சு இந்த ஸ்டாக்கு ஐம்பதாயிரம் கையில் இருக்குது, போட்டுட்டு லாபத்தை எடுத்துகிட்டு அவருக்கு ஐம்பதாயிரத்தை திருப்பி கொடுத்துட்டு நம்ம ஒரு ஐயாயிரரூபா லாபம் பத்தாயிரம் லாபத்தை எடுத்துன்னு வரலாம். இதுதானே இயல்பாக தோணும் போல. ஏன்னா கடனே வெளியே போய் கேட்டால் ஊறப்பட்ட கேள்வி கேட்குற இடத்துல ஈஸியாக கொடுக்குறாங்களே, அதான் தோணும். அப்போ இப்படி உள்ளே போகிறவங்க தொடக்கமே வந்து இந்த பக்கம் போயிடுவாங்க. இதுதான் நம்ம தொடக்கமாக பேசுறது பிஹேவியர்.
பிஹேவியர்.
உண்மையாக சொல்ல பாருங்க, இந்த முதலீட்டு முறையில் மொத்தமே ஒரு மனிதன் இயக்கிறது அந்த நீ எப்படி செட் பண்ணிக்கிற மூளையை தான். உன் பணம் இல்லை, அந்த பணம்லாம் ரெண்டாவது தான். ஏன்னா இப்போ ஐம்பது லட்சம் வச்சவனும் பணம் மட்டும் இருந்தால் சம்பாரிச்சிட முடியாதாங்க. அவன் எப்படி அந்த பிஹேவியர் தன்னை வளர்த்துக்கிறானோ அதான் வாரன் பஃபட் நம்ம உதாரணம் சொல்கிறேன். பல பல ஆயிரம் கோடியை கையில் வச்சு வருஷக்கணக்காக காத்துங்கிறாரு. நம்மளால் வெறும் பத்தாயிரத்தை வச்சு நம்மளால் பத்து நாள் கூட காக்க முடியல. இதை இதை உதாரணமாக சொல்லலாம். ஒரு மனிதன் இந்த பங்கு சந்தையில இருந்து ஒரு பத்தாயிரத்தை அவனால் பத்து நாள் கூட காத்துக்க முடியாது. அதில் இன்னும் அதில் அந்த பணத்தை அதுக்குள்ளே தள்ளிடணும். தள்ளிட்டால் தான் அவனுக்கு நிம்மதி. அதை அதுக்கடுத்து இறங்குதோ ஏறுதோ அந்த பணம் தான் கை விட்டு போயிடணும். இப்படி இருக்கிற இடத்துல ஒரு மனிதன் எக்ஸ்போஷர் கொடுத்தான்னு ஒன்று எப்படி இருக்கும்?
அப்போ இந்த இடம் தான் நம்ம கற்றுக்க வேண்டியது. நீங்கள் பத்து லட்சன்றது பத்து கோடி, நூறு கோடி, ஆயிரம் கோடி சம்பாரிச்சவங்க எல்லாம் அந்த பிஹேவியர் தான் ஆழமாக. அந்த முதலீட்டு முறை நம்ம சொன்ன மாதிரி அந்த சேஃப் சைடு ஒன்று, ப்ளஸ் கோல்டு ரெண்டு, ப்ளஸ் மியூச்சுவல் ஃபண்டு, ப்ளஸ் பங்கு சந்தைக்குள்ளே வரும்போது கவனிக்க வேண்டியது எந்த டிப்ஸு பேஸ்டு சப்ஸ்கிரிப்ஷனும் பண்ணக்கூடாது. எந்த நிறுவனமும் நான் பத்து பர்சன்ட் மாதம் தரேன் பங்கு சந்தையில் போட்டு நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், உங்களுடைய அலுவலக வேலையை பாருங்கள், நான் போகிறேன்றது போகக்கூடாது. மூன்றாவது எக்ஸ்போஷர் வாங்காமல் செயல்படணும். இதுக்காக மூன்று. நாலாவது தனிப்பட்டு வெளியே போய் கடனும் இதுக்கு வாங்கக்கூடாது. அந்த நிறுவனம் கொடுக்குற எக்ஸ்போஷர் தவிர வெளியே போய் இதுக்காக கடன் வாங்குறவங்க இருப்பாங்க, பண்ணக்கூடாது.
நான் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ண போகிறேன்ற மாதிரி பண்ண.
இந்த நாள் இதுதான் சார் நம்ம இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல புதுசாக உள்ளே வரவங்க எடுக்க வேண்டிய முதல் ரெசல்யூஷனே. நம்ம இதில் எவ்வளோ இலக்கு, அதுக்கு எவ்வளோ முதலீடுன்னு நம்ம இங்கே இன்னும் பேசவே இல்லை.
ஆமாம்,
இதை பலமாக பண்ணிட்டான்னு வச்சுங்க, இவங்க பத்து பேருக்கு உதாரணமாக இருப்பாங்க. ஆனால் இவங்க இல்லை, இந்த மாதிரி ஆட்டிடியூடு உள்ள நபர்கள் தான் இல்லை இங்கே. ரொம்ப எண்ணக்கூடிய லெவலில் தான் இருக்காங்க. நீங்கள் சில எக்ஸ்பர்ட்ஸ் பேசக்கூடிய ஸ்பீ அந்த ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா இதை தான் திருப்பி திருப்பி சொல்லுவாங்க, இந்த பிஹேவியரை தான் சொல்லுவாங்க அவங்க. ஆனால் எல்லாரும் எங்கேயாவது டிப்ஸு கொடுப்பாங்களா டிப்ஸு கொடுப்பாங்களா டிப்ஸு கொடுப்பாங்களா தான் பார்த்து நிற்பாங்க. அவங்களே கிண்டல் பண்ணுவாங்க, பிஹேவியரை சொல்லிங்கிற இதை போய் எல்லோரும் எங்களுக்கு தெரியும், நீ டிப்ஸை சொல்லு, ஸ்மால் கேப் ஸ்டா ஸ்டாக்கை சொல்லுங்கள், எது ஓ சிக்ஸ் மந்தில் எதுன்னு சொல்லு, மல்டி பேக்கராக மாறு எது சொல்லுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு இப்போ அப்போது இவர் எதை நோக்கி போராடுறது அவங்களுக்கு இன்னும் புரிஞ்சிக்க முடியல.
புரிஞ்சுக்க முடியல.
அவர் சொல்கிறதெல்லாம் சொல்கிறவங்க இந்த மாதிரி எக்ஸ்பர்ட்ஸ் பல பேர் சொல்கிறதே வந்து நீ பலமாயிட்ட, நீ என்னை எதிர்பார்க்க வேண்டாம், நாளைக்கு நீ என்னை ஃபாலோவெல்லாம் பண்ண வேண்டாம், நீ என்ன நான் என்ன சொல்கிறேன்னு நீயே தனித்து ஒரு யூனிக்காக ஒரு முடிவை கையில் எடுத்துப்ப. இப்போ வாரன் பஃபெட்டுக்கு எடுக்கல பல முடிவுகள், உலகத்துக்கு அவர் சொல்லிக் கொடுக்கல. இப்போ ராகேஷ் இன்ஜின் வளங்க எடுத்து பண்ணல, எவ்வளோ பேர் இருக்கிறாங்களா அது மாதிரி உலகத்துக்கு அவங்க ஒரு முடி ஒரு ஒரு ஃபார்முலா உருவாக்கி அதை உலகத்துக்கு சொல்கிற மாதிரி அதுக்கு தான் இவங்க எல்லாம் போடுறாங்க போராடுறாங்க. ஆனால் அந்த கும்பல் எல்லாம் பெரும்பாலும் எப்படி பண்ணுறாங்கன்னா இந்த ஃபோர்ஜரிக்கு பக்கம் மக்கள் தான் திரும்புகிறாங்க. அவங்க போனால் இம்மீடியட்டாக டிப்ஸு கொடுத்துட்றான். ஓவர் நைட்டில் மாறக்கூடிய ஒரு ஒரே நைட்டில் பத்து ரூபான்றது பதினஞ்சு ரூபா மாறக்கூடிய டிப்ஸு கொடுக்குறான். இதை கொடுன்றது அங்கே போய் மாட்டுறவங்க அதே தான் இப்படி பிஹேவியர் வளர்க்கக்கூடிய நபர்கிட்டையும் எதிர்பார்க்குறாங்க. நம்மளும் அந்த பிஹேவியர் தான் ஃபஸ்ட்டு இங்கே கவனமாக ஆழமாக பதிவு பண்ணுறோம். இதை ரெசல்யூஷனை ஆழமாக பதிவு பண்ணி அவங்க நோட்லேயோ அவங்களுடைய நோட் பேடில் எழுதிட்டாங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி பன்னெண்டு மாதம் ஐநூறுரூபாவே கட்டிட்டாங்க, பன்னெண்டு மாதத்தில் ஏதோ ஒரு சில கிராம் கோல்டு அவங்க வாங்கிட்டாங்க. அந்த பன்னெண்டு மாதத்தில் தான் எதிர்பார்த்த லோனை தவிர்த்து அவங்களுடைய எஜுகேஷன் லோனோ இல்லை ஒரு டூ வீலர் லோனோ இல்லை அவங்களோட குடும்பத்தில் ரொம்ப அத்தியாவசியமான எதனா ஒரு சின்ன தேவைக்கு எடுக்கக்கூடிய லோனோ அதை தவிர்த்து வேறு எந்த நம்ம சொல்லப்பட்ட லோனுக்குள்ளே போகாமல், கார் லோனோ கிரெடிட் கார்டு லோனோ இல்லை ஹவுசிங் லோனோ போகாமல் இதில் இருந்து அந்த பன்னிரெண்டு மாதம் கடந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஒரு என்ட்ரி பாயிண்ட்டு இதுக்குள்ளே இருந்துட்டாவே அவங்க நம்ம ஒரு அவங்களுக்கு வீடியோஸே தேவைப்படாது.
ரொட்டீன் ஆகிடும் அது உங்களுக்கு.
அவங்களே ஒரு உயினுக்கு உருவாக்கிடுவாங்க.
நம்மளே கூப்பிட்டா வெளியே வர மாட்டாங்க.
வரமாட்டாங்க வரமாட்டாங்க அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. இப்போ நண்பர் சில நண்பர்கள் இருக்காங்க, ஆழமாக அதை பேசுவாங்க, ஒரு கோடு கூட தாண்ட மாட்டாங்க.
அவர் பேசும்போது நம்ம பேசும்போது ஆழமாக பேசுனா கூட அந்த கோடை அவங்க பிரீச் பண்ணவே மாட்டாங்க. அதை தாண்டி அங்கே வாய்ப்பே இருந்தால் கூட போக மாட்டாங்க. அது ஒரு தற்காலிக வாய்ப்புன்னு தெரியும் அவங்களுக்கு. இந்த கோட்டுக்குள்ளே தான் அவங்க இயங்குவாங்க. அவங்களால மட்டும்தான் நம்ம நம்ம நினைக்கிற அவங்க என்ன தொகை நினச்சாலும் அதை அடைய முடியும். ஆனால் இவங்க தானே நம்ம உருவாக்கணும் முக்கியமாக. இந்த ரெசல்யூஷனில் முக்கியமாக அந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெசல்யூஷனில் முதலீட்டு ரெசல்யூஷனில் அவங்க இப்போ நம்ம பேசப்பட்ட இந்த திட்டங்களை முறைகளை அவங்க எதனா ஒன்று கூட ஃபாலோ பண்ணுறோம் சார். நம்ம நாலு பேசணும், வங்கி பேசணும், கோல்டு பேசணும், மியூச்சுவல் ஃபண்டு பேசணும், அதுக்கடுத்து வந்து பங்கு சந்தைக்குள்ளே போக வேண்டாம். ஏன்னா இந்த பங்கு சந்தைக்குள்ளே ஏன் போக வேண்டான்றதுக்கு ஒரு நாலு பேசணும். அப்படி போனீங்கன்னா இந்த நாலு ஃபாலோ பண்ணாதீங்க. அதை இந்த நாலுல அவங்க எதனா ஒன்று கூட ஃபாலோ பண்ணிட்டோம், ரெசல்யூஷன் எடுட்டோம், அதை பன்னிரெண்டு மாதம் பண்ணட்டும். பன்னிரெண்டு மாதம் பண்ணிட்டோம், வெறும் ஐநூறுரூவா ஒரு மனிதனை வச்சு பண்ணட்டும். பன்னிரெண்டு மாதம் பண்ணாவே அந்த பன்னிரெண்டு மாதமே அவங்களுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுத்துரும்.
இது நம்ம பேசின மூணு ஏஜ் கேட்டகரிக்கும் செட் ஆகும்.
எல்லாமே யாருமே. ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஓவர் நைட்லேயோ இல்லை ஒரு மாதத்துலேயோ ஆறு மாதத்துலேயோ பணத்தை பல மடங்கு ஆக்கக்கூடிய ஏரியாக்குள்ளே தான் எப்படி கேம் ஆடணும் தான் இருக்குது.
ம்.
ஏன்னா போன வாரம் பங்கு சந்தைக்கும் இந்த வாரம் பங்கு சந்தைக்குமே வித்தியாசங்குது. இப்போ இப்போ பார்த்துருந்தா கூட உங்களுக்கு மாற்றம் வரும் அதில். அப்படி இருக்கிற இடத்துல வந்து இவங்க எந்த ஏஜ் கேட்டகரிக்குள்ளோ தன்னுடைய அந்த அந்த பாதையை வகுத்துக்குனாங்கன்னா, ஏன்னா பக்கத்தில் பங்கு சந்தை உங்களுக்கு அவ்வளோ ஏற்றி இறங்கும் போது இந்த பாதைக்குள்ளே போகிறாங்களே, அவங்க வகுத்த பாதைக்குள்ளே என்னடா இவ்வளோ ஏறுது, நம்ம இன்னும் இந்த இடத்துலயே யோசிச்சுங்கிறோமே, இதுக்குள்ளே தாவி இல்லாமான்னு யோசிக்காமல் இதில் இருக்கிறான் பாருங்க, அவங்க தான் ஜெயிக்க முடியும். ஆனால் இதில் தாவறவங்க தான் நிறைய பேர். என்னடா ஒரு ஐநூறுரூவா போய் பிபிஎஃப்ல போட்டுங்கிறது, ஒரு என்பிஎஸ்ல போட்டுங்கிறது, இதில் போட்டால் திடீர்னு ஐநூறுரூவா ஐநூறுரூவான்றது ஆயிரரூபா கூட வருது. இங்கேருந்து மூணாவது மாதம், ரெண்டாவது மாதம், ஆறாவது மாதம் இதுக்குள்ளே தாவிடுவாங்க, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான் முடிஞ்சு.
அந்த பிஹேவியரை சேஞ்ச் பண்ணிடுறாங்க அப்படியே. அவ்வளோதான்.
அவங்களுக்கு திருப்பி இதுக்குள்ளே வரத்துக்குள்ளே எப்போ வருவாங்கன்னா வீழ்ச்சி அடைஞ்ச பிறகு வரமாட்டாங்க. வீழ்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா இதுக்குள்ளே பார்த்தா நெகட்டிவ் ஆகிடுவாங்க. இங்கே எங்கன்னா எக்ஸ்போஸ்ட் ஆகி கடன் ஆகிருக்கும், இல்லை வெளியே கடன் வாங்கி கடன் வாங்கியிருப்பாங்க, இதை கட்டுறதுக்கு அவங்க வாழ்க்கை போய்டும். அதுதான் இந்த ரெசல்யூஷனில் முக்கியமாக வைக்கும்போது இந்த பிஹேவியர் பேஸ்டு ரெசல்யூஷன் முதலீட்டில். அப்புறம் அவங்க பண்ணக்கூடிய அந்த முதலீடு அவங்க எதிர்பார்க்கக்கூடிய இலக்கு. சாதாரணமாக ஒரு ஐயாயிரரூபா போடுறாங்க வச்சுக்கலாம் சார். இப்போ நாற்பதாயிரரூபா சம்பாதிக்கிறாங்க, ஒரு ஐயாயிரரூபா மியூச்சுவல் ஃபண்டில் போடுறாங்க. நம்ம அதை மட்டும் உதாரணமாக வச்சுக்கலாம். ஐயாயிரரூபா ஒரு வருடத்துக்கு அறுபதாயிரரூபா ஆகுதா? அறுபதாயிரரூபா ஆகுது. இப்போ இந்த அறுபதாயிரரூபா ரெண்டு ரெண்டு ஒரு மக்கள் ரெண்டு விதமாக போடலாம். ஒன்று தொடக்கத்தில் இந்த ஜனவரி வருது, அறுபதாயிரரூபாவை நான் போட்டுட்டேன். ஐம்பதாயிரரூபா உதாரணமாக வச்சுப்போம். உதாரணத்துக்கு ஜனவரியில் ஐம்பதாயிரரூபா இன்வெஸ்ட் பண்ணிட்டோம். அந்த மனிதன் அதை நாலாயிரத்தி எட்நூறுபா நாலாயிரத்தி ரூபா பிரித்து ஒருத்தர் போடுறாரு, மாதம் மாதம் போடுறாரு. அவங்களுக்கு மாத சம்பளம் வரும்போது இருக்கக்கூடிய செலவு மிச்சம் மீதி பண்ணுறது தான் அந்த நாலாயிரம் நாலாயிரத்தி
ஒருத்தர் வந்து ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லாக அப்பயே போட்டுறாரு.
அப்போ தொடக்கம் ஜனவரி வரும்போது ஐயா ஐம்பதாயிரம் நான் போட்டுறேன்பா, முடிஞ்சு போச்சு. இப்போ நம்ம இன்சூரன்ஸ் ப்ரீமியம்லாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, இயர்லி ப்ரீமியம் கட்டிட்டு அது ஓட அடுத்த வருஷம் தான்.
ஆமாம், இயர்லி ப்ரீமியம் மாதிரி கட்டுவோம். ஆமாம். ம்.
அதுக்கு முன்னால் நம்மளுக்கு எந்த ஒரு சின்ன அந்த தொந்தரவு இருக்காது. ஐயோ கட்டணுமே கட்டணுமே லெட்ரு வருது வீட்டுக்குன்னு ப்ரெஷர்.
ப்ரெஷர் இருக்காது நமக்கு.
அதனால் அந்த மாதிரி ஒருத்தர் தொடக்கத்தில் ஒரு ஐம்பதாயிரரூபா போட்டுறாரு, இதோட அடுத்த வருஷம் போட போகிறோம், அவ்வளோதான் வச்சுக்கணும். இந்த ஐம்பதாயிரரூபா போட்டுன்னு வச்சுங்க, மியூச்சுவல் ஃபண்டு பேஸ்டே போகலாம். நிதி இதில் வந்து என்னென்ன எவ்வளோ கிடைக்குன்றது நம்ம உறுதியாக சொல்ல முடியாதுன்ற கான்செப்ட் ஒன்று நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ எல்லாருமே இந்த நிதி சந்தையில் பேசக்கூடியது அதிகம் அவங்க சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு சதவீதம் சொல்கிறாங்க. வங்கி வந்து ஏழு சதவீதம், நீங்கள் என்பிஎஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா பிபிஎஃப்ல எட்டு, செல்வ மகளில் எட்டு சதவீதம். அதை தாண்டி மியூச்சுவல் ஃபண்ட் அவங்க சொல்கிறது பன்னிரெண்டு சதவீதம். இதுவும் உறுதி கிடையாது. ஆனால் மொத்த ஆவரேஜ் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொடுத்துரும். இந்த லெவலில் தான் இது கொடுக்குது உங்களுக்கு. ஜனவரி மாதம் அவர் தொடக்கத்திலே ஒரு ஐம்பதாயிரம் இன்வெஸ்ட் பண்ணிடுறார் சார் மொத்தமாக. அதோட அடுத்த மாதம் அடுத்த வருஷம் பண்ணலான்னு முடிவு அவருக்கு. இன்சூரன்ஸ் ப்ரீமியம் கட்டுற மாதிரி ஐம்பதாயிரம். இதுக்கு சப்போஸ் வங்கியாக இருந்தால் ஏழு சதவீதம் கொடுப்பாங்க. வருடத்தோட முடிவில் மூவாயிரத்தி ஐநூறுரூவா அவருக்கு வந்திருக்கும். எஃப்டியில் போட்டிருந்தாருன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும். இது ஒரு முறை. இப்போ இந்த மூவாயிரத்தி ஐநூறுரூபா அவர் எடுக்கலாம், இல்லை அதிலே விட்டுட்டு அப்புறம் அடுத்த வருஷம் அது ஐம்பதாயிரத்தி ஐம்பத்தி மூவாயிரத்தி ஐநூறுரூவா மாறி இருக்கும். கரெக்டாக? இது ரொம்ப பாதுகாப்பான முதலீடுன்னு சொல்லக்கூடிய நம்ம வங்கி. அதுவே கூட பொதுவாக பாதுகாப்பு இல்லை வங்கியே கூட. ஏன்னா அது கூட திவால் ஆச்சுன்னா அஞ்சு லட்சம் வரைக்கும் தான் உங்களுக்கு அலோ திருப்பி கொடுக்குது.
திவாலாச்சு
அதனால் இருந்தாலும் அது அப்படியே நடப்பது வாய்ப்பு குறைவு தான் நம்மளுக்கு. ரெண்டு அப்படியே மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே வாங்க. இதே ஐம்பதாயிரத்து அவர் மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே போடுறாரு. அதே சேம் டைமில் இங்கே மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே நிதி சந்தையில் பேசப்படுது பன்னிரெண்டு சதவீதம் வருஷத்துக்கு வரும்.
வருஷத்துக்கு
வரும் தான் சொல்ல முடியும், வந்துடும் கண்டிப்பான்னு சொல்ல முடியாது. எதிர்பார்க்கக்கூடியது பன்னிரெண்டு சதவீதம். ஆனால் அது நம்ம சொல்கிறது வந்து பதினஞ்சும் கொடுக்கலாம், பதினெட்டும் கொடுக்கலாம், இருபதும் கொடுக்கலாம்.
பன்னெண்டு கீழேயும் கொடுக்கலாம்.
ஆமாம், எப்படி வேணாலும் கொடுக்கலாம். இப்போ ஒரு பன்னெண்டு சதவீதம் கொடுக்குறோம்னு வச்சுங்க. அவருக்கு இங்கே ஏழு சதவீதம் கொடுத்தது, அவருக்கு பன்னிரெண்டு சதவீதம் மேற்கொண்டு ஒரு அஞ்சு சதவீதம் எக்ஸ்ட்ரா ஆகுது. கரெக்டுங்களா? அப்போ ஒரு ஐயாயிரம் ரூபாய் கிட்ட கிடச்சிரும் வருஷத்துக்கு. ஐயாயிரம் ரூபாய் கிட்ட அவர் அதை எடுக்கலாம், அங்கேயே விட்டுடலாம். கேன்சல் பண்ணலாம் மியூச்சுவல் ஃபண்டை, இல்லை எடுக்கலாம், அங்கேயே விட்டுடலாம். இப்போ இப்படி இருக்கிற நபர் இந்த ரெண்டு இடத்துலையும் பாருங்கள், இந்த காம்பவுண்டிங் தான் ரொம்ப முக்கியம். இந்த காம்பவுண்ட் பண்ணலன்னு வச்சுங்க, அந்த உங்களுடைய தொகை மட்டும் டெவலப் ஆகுனா டெவலப் ஆகிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் போட்ட ஐம்பதாயிரம் மட்டும் காம்பவுண்டிங் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிற மாதிரி அஞ்சு வருஷத்தில் அந்த பெரிய தொகையை எடுக்க முடியும். இதுதான் எட்டாவது அதிசயம்னு சொல்லி பேசப்பட்டது. எப்படின்னு பாருங்கள். இதை இப்போ ஐம்பதாயிரம் நீங்கள் ம வருட முடிவில் அந்த மூவாயிரத்தி ஐநூறுரூவா எடுத்துடுறீங்க மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து. அதுக்கான யூனிட்டை மட்டும் விற்று ஐயாயிரரூபா வருதுன்னு வச்சுக்க, ஐயாயிரரூபா எடுத்துடுறீங்க.
ம்.
இப்போ இந்த வங்கியில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூவா வட்டி எடுத்துட்டா திருப்பி ஐம்பதாயிரம் தான் இருக்கும் அங்கே.
ஆமாம்.
இங்கே நீங்கள் மீ அந்த பேலன்ஸ் மட்டும் லாபத்தை எடுத்தீங்கன்னா திருப்பி உங்களுக்கு ஐம்பதாயிரம் மட்டும் தான் அங்கே இருக்கும். திருப்பி அடுத்த வருஷம் அது இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும். திருப்பி உங்களுக்கு இது வந்து அந்த டைம் பன்னெண்டு பர்சன்ட் கொடுக்கலாம், எட்டு பர்சன்ட் கொடுக்கலாம், இருபது பர்சன்ட் கொடுக்கலாம். திருப்பி அந்த லாபத்தை எடுத்துட்டு இது எடுத்து கையில் வச்சிட்டா இது எந்த நேரத்துக்கும் உங்களுக்கு பெருசாக டெவலப் ஆகாது. உங்கள் தொகை அப்படியே இருக்கும், வருஷம் வருஷம் ஒரு தொகையை கொடுத்துன்னு இருக்கும், அப்படியே இருக்கும்.
போட்ட முதல் அப்படியே இருக்கும்,
இப்போ இந்த காம்பவுண்டில் விடுறீங்கன்னு வச்சுங்க, அப்படியே அந்த தொகையை எடுக்காமல் அங்கேயே விட்டுறோம், அப்படியே விட்டுறோம், அப்படியே விட்டுறோம்.
வர இன்ட்ரெஸ்ட்டுமே அப்படியே விட்டுறோம். ஆ
இப்போ யோசிச்சு பாருங்கள், இந்த ஐம்பதாயிரத்தை நம்ம ஐம்பதாயிரமாக மாற்றுறோம்னு வச்சுங்க.
ம்.
உதாரணத்துக்கு ஐம்பதாயிரத்து ஐம்பதாயிரம் மாற்றினா நம்ம எடுக்கிற மெத்தடில் வச்சுருந்தோம்னா வருட வருடம் கையில் எடுத்துடுறோம், மூவாயிரத்தி ஐநூறுரூவா கையில் எடுத்துடுறோம்.
ம். ம்.
இங்கே வரக்கூடிய மியூச்சுவல் ஃபண்டில் ஐயாயிரத்தை வெளியே எடுத்துடுறோம்.
ம்.
அடுத்த வருஷமும் எடுத்து எடுத்து இதை சேர்ப்போம்.
கரெக்ட்.
எப்போ ஐயா ஐம்பதாயிரம் சேருதுன்னு பார்க்கலாம்.
ம்.
அப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ நாள் ஆகுது உங்களுக்கு? மூவாயிரத்தி ஐநூறு வரதுக்கு பத்து வருஷம் ஆனால் கூட முப்பத்தஞ்சாயிரம் ஆகுது.
ம். ம்.
பன்னெண்டு பதிமூணு பதினாலு வருஷம் கிட்ட ஆகுதுங்களா?
ஆமா.
திருப்பி அதில் இன்வெஸ்ட் அதில் போடாமல் நம்ம எடுத்து கையில் பீரோவில் வச்சுக்கிறோம்.
ம்.
அப்புறம் வந்து ஒரு பதிமூணு பதினாலு வருஷம் ஆகுமா? பத்து வருஷம் முப்பத்தஞ்சாயிரம், இன்னொரு பதினஞ்சாயிரம் வரும், ஒரு இன்னொரு நாலஞ்சு வருஷம் பொறுத்து.
ம். ஆமா.
ம் ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு பிறகு தான் இந்த ஐம்பதாயிரமும் ஒரு ஐம்பதாயிரமாக மாறிக்குது.
ம்.
அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் எடுத்தால் உங்களுக்கு பதினா அது இன்னும் கொஞ்சம், ஏன்னா அங்கே ஐ ஐயாயிரம் வருது.
ம். ஆமா.
அப்போ அது வந்து ஒரு ப எட்டு ஒன்பது வருஷத்துக்குள்ளேயே உங்களுக்கு வந்துடலாம். பத்து வருஷத்தில் வந்துடும்.
கரெக்ட்.
ஐயாயிரம் எடுத்தீங்கன்னா பத்து வருஷத்தில் வந்துடும்.
ஆமா.
அப்போ நீங்கள் போட்ட முதலீடு மாதிரியே ஒரு அமௌண்ட்டு எடுக்கிறதுக்கே உங்களுக்கு வந்து பத்துலேருந்து பதிமூணு வருஷம் ஆகுது.
ம்.
இந்த தொகையை எடுத்துட்டா நம்ம அப்படியே அதில் விட்டுடலாம்,
ம். ம்.
எடுக்காமல். அப்போ எவ்வளோ வேகத்தில் வளருதுன்னு பார்க்கலாம்.
ம்.
இப்போது இப்போ வங்கியில் எட்டு சதவீதம் வச்சுப்போம், இல்லை ஏழு சதவீதம் வச்சுக்கணும், ஏழே வச்சுப்போம், அப்படியே அவங்க கொடுக்குறேன்.
ம். ம்.
இங்கே பன்னெண்டே வச்சுக்கலாம்.
பன்னெண்டு.
இப்போ இதுக்கு ஒரு ஃபார்முலா ஒன்று உண்டு. இதில் செவன்ட்டி டூ ரூல் செவன்ட்டி டூன்னு ஒரு ஃபார்முலா உண்டு.
ம். ரூல்ஸ்.
இப்போ இதில் உங்களுடைய வட்டி அமௌண்ட்டை டிவைட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். இப்போ வந்து இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் பத்து சதவீதம் உதாரணத்துக்கு வச்சு இந்த டிவைடடுக்காக வச்சுக்கலாம் நம்ம.
ம்.
ஆ செவன்ட்டி டூ டிவைடட் பத்து அப்படி போட்டுட்டிங்கன்னா செவன் பாயிண்ட் டூ கரெக்டாக?
ம். ம். ம்.
ஸோ ஏழு வருடம் ரெண்டு மாதத்தில் நீ பணத்தை அப்படியே விட்டுட்டா உனக்கு டபுள் ஆகிடும்.
டபுள் ஆயிடும்.
இங்கே நீங்கள் ச செவன் பர்சன்ட் தான் கிடைக்குதுங்க.
ம்.
இங்கே பத்து பர்சன்ட்டுக்கு போட்டோம், இங்கே செவன் பர்சன்ட்.
ம்.
அப்போ செவன்ட்டி டூவில் செவனை போடுங்க, பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பத்து வருடம் கிட்ட வரும்.
ம். ம்.
பத்து கிட்ட ஒன்பதே முக்கால் ஒன்பது கிட்ட வரும் கரெக்டாக துல்லியமாக பார்த்தா.
ம்.
அப்போது இப்போ இது இங்கே ஒன்பதுலேருந்து ஒன்பதே கால் டபுள் ஆகிடுது.
ம்.
இது ஏழு வருடம் ரெண்டு மாதம், இது ஒன்பது வருடம் சில மாதங்கள்.
ம்.
இப்போது நம்ம இது நார்மலாக நம்ம கையில் எடுத்தால் பதிமூணு பதினாலு வருடம் போது, மியூச்சுவல் ஃபண்டு பத்து வருடம் துல்லியமாக பத்து வருடம் ஆகுது, பத்துலேருந்து பன்னெண்டு.
ம். ம்.
இப்போது இது ஏழு வருடமாக குறைஞ்சி மூணு வருடம் குறைஞ்சிச்சா? இங்கே இங்கே ஒரு மூணு வருடம் குறைஞ்சிச்சா அந்த பணம் அங்கே.
ம். குறைஞ்சிருச்சு.
இதுதான் காம்பவுண்டோட பலம். நான் சொல்கிறது ரொம்ப லீஸ்ட்டு போகிறேன்னு வச்சுங்களேன், அது அதிகமாகும்.
ம். ம். ம்.
நம்ம லீஸ்ட்டில் சொல்கிறோம் ரொம்ப.
ம்.
அப்போது இந்த தொகையை எடுக்காமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம்.
ம்.
இது பல பேர் வந்து எடுப்பாங்க. எப்போ எடுப்பாங்கன்னா தன்னுடைய வாழ்வாதாரத்துக்கு இந்த அறுபது வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் என்னுடைய இனிமேல்ட்டு நான் வந்து பெரிய கார்பஸ் எதிர்பார்க்கல, பெரிய தொகை எனக்கு வேணாம், நான் மாதம் மாதம் என்னுடைய செலவுக்கு வேணும்னா அவங்க எடுத்துக்கலாம்.
ம். ம்.
அவங்களுக்கு இது பொருந்தாது. நம்ம சொல்கிறது பெரிய தொகையாக சேர்க்கணுன்றதை நம்ம பேசுகிறோம்.
ம். ம்.
இந்த இருபத்தி மூணு ஐம்பது நாற்பத்தைந்து வயது நாற்பது வயதில் இருக்கிறவங்களுக்கு பேசணும்.
ம்.
அப்போது இந்த முதலீடு ரெஸ்ட்ரிக்ஷனுக்குள்ளே போகும்போது வரக்கூடிய வட்டியோ வரக்கூடிய இங்கேருந்து வரக்கூடிய லாபத்தையோ எடுக்கக்கூடாது.
ம். கரெக்ட்.
அதுதான் உங்களுக்கு இந்த ஐம்பதாயிரம் ஏழே வருடத்தில் டபுள் ஆகுது.
ம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.